ஆகா, இதெல்லவா காதல், இதெல்லவா காதல் சொல்லுங்க. தனக்கான காதலன் காதலி யாராவது ஒருத்தர் கொஞ்சம் சேடா இருந்தா அந்த இடத்துல போய் நம்ம தோள் கொடுக்குறோமோ, கை கொடுக்குறோமோ, கால் கொடுக்குறோமோ, ஏதோ ஒண்ணு கொடுத்து தாங்கி பிடிக்கணும் நண்பர்களே. அதான உண்மையான காதலுக்கு அர்த்தம். அதான் எங்க அண்ணன் நேத்து பண்ணிட்டு இருக்காப்ல. பட் என்னன்னா அது உண்மையான காதலுக்கு அர்த்தம். அது இவனே இதை பண்ணிட்டு இருக்கான்னு தான் தெரியலையே. ஏண்டா கண்டென்ட் பண்ணிட்டு இருக்க கன்றாவிகளா, ஏன்டா நீங்க இந்த இலவை போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க? நைட் 2 மணி ஆனா இவனு தொல்லை தாங்க முடியல ப்ரோ. நேத்து நைட் ஒரு சம்பவம் நடந்திருக்கும், நீங்க பாத்துருப்பீங்க அந்த எபிசோட்ல. அன்சிதா வந்து ஜாக்லின் தான் கிராசரி போயிருக்கணும், ஜாக்லின் தான் கிராசரி போயிருக்கணும், தர்ஷிகா நீ எல்லாம் டம்மி அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா ஒரு கத்து கத்திட்டு என்ன ஜாக்லின் ஜாக்லின் சொல்லிட்டு இருக்கா, சும்மா நினைச்சுக்கோ ஜாக்லின் ஜாக்லின் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு ரூம்குள்ள போயிருப்பாங்களே. ரூம்குள்ள போயிட்டு படுக்க போனவங்க ஒரு மாதிரி கடுப்பாய் உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல எதிர்ச்சியா நம்ம அருண் வந்திருப்பாப்ல. அருணுக்கு அப்புறம் தான் விஜய் விஷால், அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் எங்க அண்ணன் அருண் தான் எல்லா இடத்துலயும் அண்ணன் வந்து துண்டு போட்டுருவாப்ல. சோ எங்க அண்ணன் அருண் வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாப்ல, நீங்க எதுக்கா சேடா இருக்கீங்க, அவங்க அப்படித்தாங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஏன் ஜாக்லின் பேர சொல்றாங்க தெரியுமா, அவங்களுக்குலாம் காஃபி வேணும். இந்த இடத்துல ஜாக்லின் இருந்திருந்தா கண்டிப்பா 2 பாக்கெட் காஃபி எடுத்திருப்பாங்க. சோ அது மிஸ் ஆயிட்டுன்னு சொல்லி இவங்க எல்லாம் கோவப்படுறாங்க. நீங்க அதெல்லாம் பெருசா நினைச்சுக்காதீங்க. நீங்க இப்ப பொருட்கள் எடுத்திருக்கீங்க, சூப்பரா எடுத்திருக்கீங்க. இந்த பொருட்களை வச்சு வீட்டுல நல்லா சமைச்சு கொடுத்து வீட்டை ஃபுல்லா அசத்திருங்க போங்க. அப்படி அசத்தினா இவங்க யாருமே பேச மாட்டாங்க. இப்ப உங்களுக்கு தேவை காஃபி. இவங்க யாருமே ஜாக்லின் மேல உள்ள அந்த ஒரு நம்பிக்கையிலையோ ஒரு ஜாக்லின் வந்து ஆடிடுவா சூப்பரா அப்படிங்கிற இதுல எல்லாம் அனுப்பல. ஜாக்லின் போனா காஃபி எடுத்துட்டு வந்துருவா, ஜாக்லின் போனா கண்டிப்பா நமக்கு இந்த வாரம் ஃபுல்லா காஃபி கிடைச்சிரும்னு அந்த ஒரு நினைப்புல மட்டும் தான் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. நீ அதை எதுவும் பெருசா எடுத்துக்காத அப்படின்னு தர்சிகாக்கு அப்பதான் புரியுது, ஓ இப்படி வேற இருக்கா, ஓ இதுக்காண்டி தான் ஆடுறாங்களா, யாரெல்லாம் காஃபி குடுப்பான்னு கேட்டா இங்க அண்ணன் அருண் தெளிவா சொல்றான். யாரெல்லாம் சொல்றான் தெரியுமா, இந்த வீட்டுல காஃபி குடிக்கிறது ரஞ்சித், அப்புறம் நம்ம ஆனந்தி, அன்சிதா, பவித்ரா, ஜாக்லின், இந்த 5 பேர் மட்டும் தான் காலைல எந்திரிச்சோன்னே காஃபி குடிச்சாதான் அவங்களுக்கான டே போகும். ஸோ அதனால தான் இப்ப காஃபி இல்லாம அந்த 5 பேர் மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருக்காங்க. அன்சிதா முக்கியமா காஃபி இல்லாம டே ஆரம்பிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் ஜாக்லினும், அதே மாதிரி தான் ரஞ்சித்தும். இப்ப இவங்களுக்குலாம் காஃபி வேணும். அந்த காஃபி கடையில உன் மேல வன்மத்தை காட்டுறான்னு எதுவும் பெருசா எடுத்துக்காது அப்படின்னு அந்த இடத்துல எங்க அக்கா தர்சிகா சொல்றாங்க, ஓ இதுதான் இதா, இருந்தாலும் எனக்கு வெறுப்பா இருக்கு, சும்மா சும்மா ஜாக்லின் ஜாக்லின் சொன்னா எனக்கு வெறுப்பாகாதா, வீட்டுக்குள்ள சும்மா சும்மா ஜாக்லின் ஜாக்லின் மட்டும் தான் எடுப்பாளா, எனக்கு எடுக்க தெரியாதா, நான் என்ன நொன்னையா அப்படின்னு மாதிரி எங்க அக்கா பேசிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஒரு ஆன்சர் நான் வந்து போல்டா சொல்லணும்னா ஆமா அக்கா தான் உண்மை. ஏன்னா போன வாரம் நான் பார்த்த வரைக்கும் இந்த கிராசரி ஸ்டாஸ்க்கு ரீகேப் பண்ணி பார்த்தா போன வாரம் விஜய் விஷால் ஜாக்லின் தான் உட்கார்ந்துருந்தாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணாங்க தெரியுமா, எல்லா ஸ்கிரீனும் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. எல்லா ஸ்கிரீனுமே ஸ்லைட் பண்ணி பாக்குற மாதிரி பார்த்துட்டு என்னென்ன வேணும்னு சொல்லி டக்கு டக்குன்னு ஸ்லைட் பண்ணி டப்பு டப்புன்னு சொல்லியிருப்பாங்க. பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எங்க அந்த புதுமண தம்பதிகள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா உட்கார்ந்து இருந்து சப்புன்னு பார்த்துட்டு இதுவா, இது அரை கிலோ எடுத்துக்கோங்க, இது 1 கிலோ எடுத்துக்கோங்க, இது முக்கால் கிலோ எடுத்துக்கோங்க, இப்படி போட்டு வளரிட்டு இருந்தாங்க. இப்படி வளர போய் தான் அங்க முத்துக்குமார்னு கணக்குல கோட்டையை விட்டா இவங்களும் சில பல விஷயங்களை விட்டாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு தப்பு சொல்றாங்களோ இல்ல அடுத்த வாரம் மாத்தினா சரியா இருக்குன்னு சொல்லி சொன்னா அப்படியாங்க சரி மாத்திக்கலாங்கன்னு சொல்லி விடுறதை விட்டுவிட்டு அந்த ஏத்துக்கிற மனப்பான்மை வரவே மாட்டுக்கு. எப்பதான் அது வரும்னு தெரியல. ஏத்துக்கிற மனப்பான்மை இல்லாம ஏய் நான் தாண்டா லியோ தாசி, நான் தாண்டா எல்லாத்துக்கும் கிங் அப்படின்னு மாதிரி போட்டு வளரிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த இடத்துல அருண் வந்து முடிச்சு விட்டு போயிட்டாப்ல. இதை முடிச்சு விட்டு போன பிறகு தான் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க அண்ணன் விஜய் விஷால் வரப்ப அப்படியே எங்க அண்ணன் விஜய் விஷால் வந்து அப்படியே உட்காந்து பக்கத்துல உட்காந்து நைஸா அப்படியே பேசலான்னு ட்ரை பண்ணா பக்கத்துல குறுக்க இந்த கௌசிக் வந்தான்னு சொல்லி இந்த குட்டி சாத்தா வந்து உட்காந்துட்டு ஓ என்னன்னா இது அப்படின்னு ஆச்சா, பரவாயில்ல இருந்தாலும் பேசி ஆகணும்னு சொல்லி எங்க அண்ணன் உட்காந்து பயங்கரமா பேசிட்டு இருக்காப்ல. நீ ஏன் சேடா இருக்க, சேடா இருக்காத, எல்லாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்குள்ள எல்லாம் அப்படித்தான் இருக்கும், அவங்க இஷ்டத்துக்கு ஏதாவது பேசுவாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க முடியுமா, கண்டுக்க கூடாது, அவங்க பாட்டு பேசிட்டு இருப்பாங்க, நீ எதுவும் பெருசா கண்டுக்காத, தட்டி விடுன்னு சொல்லி பயங்கரமா மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் தர்ஷிகா கொஞ்சம் சேட் ஆயிட்டாங்க. என்னன்னா ஏன்னா அந்த இடத்துல அன்சிதா கலாய்ச்சிட்டு இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் மாமா வந்து தட்டி கேட்டிருக்கணும்ல, தர்ஷிகா வந்து கொஞ்சமா ஃபீல் பண்ணிருப்பாங்களே, நம்மளும் ஒருத்தவங்க கொஞ்சம் குறைச்சு பேசிட்டு இருக்காங்க, டப்புன்னு மாமா குறுக்க வந்து ஏய் என்ன என் ஆளை நீ பேசுறியா, நீ அமைதியா இருந்துக்கோன்னு சொல்லி சொன்னா மாமா மேல இருக்க ரெஸ்பெக்ட், மாமா மேல இருக்க காதலும் அதிகமா இருக்கும். பட் மாமா அதை பண்ணலங்கிறது தான் தர்ஷிகா கொஞ்சம் மன வருத்தமா இருக்கு போல, கொஞ்சம் மன வருத்தத்துல உட்காந்துருக்காங்க. கூட இருக்க குட்டி சத்தம் ஒரு வேலையை பாக்குது. என்னன்னா பரவாயில்ல விடுங்க, அந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் கேம்னா அப்படிதான் இருக்கும், இப்போ நம்ம வந்து சில விஷயங்களை மாத்திப்போம், சில விஷயங்கள் நமக்கு தப்புன்னு தெரிஞ்சா திருத்திப்போம். ஆனா அந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் இருக்காங்க செருப்படி வாங்கி கூட திருந்த மாட்டேங்காங்க. சௌந்தர்யெல்லாம் எடுத்துக்கோங்க, செருப்படி வாங்கி கூட திருந்த மாட்டேங்காங்க. ஒரு சில இடங்கள்ல மாத்துறாங்க, பட் அதை பெருசா மாத்தாம அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு எந்த தப்புக்கு செருப்படி கொடுத்தாங்களோ அந்த தப்பை தான் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்மளாம் எவ்வளவு மேலு நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அண்ணா உங்களுக்கு தெரியும், அண்ணா விஜய் விஷால்ட்ட சொல்றாங்க, இவங்க எந்த டாபிக் சொல்ல வராங்கன்னா இவங்க எல்லாம் சேர்ந்து சௌந்தர்யாக்கான ரியாக்ஷன் தப்பு, சௌந்தர்யா ஆட்டிடியூட் தப்பு, சௌந்தர்யா பேசுறது தப்புன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி ஒரு சாட்டர்டே சண்டே போட்டு சேதனை கிட்ட மாட்டி விட்டு சேதனை வச்சு வெள் வெள் வெளுத்திருப்பாரு. உங்களுக்கு தெரியும் சேதனுக்கு என்ன இலவுன்னு தெரியல, அவரு என்ன இலவு பேசணும்னு தெரியாம என்ன இலவலாம பேசிட்டு இருப்பாரு. சோ அந்த வகையில அந்த அந்த எபிசோட்ல நம்ம சௌந்தர்யா போட்டு பொழந்திருப்பாங்கல்ல, அதை வச்சு சொல்றாங்க. நம்ம அப்படி மாட்டி கொடுத்து அவ்வளவு அடி கொடுத்த பிறகு கூட அவங்க இன்னும் திருந்தாம இப்ப கலர் கலரா ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல, இப்ப அவ்வளவுதான் அவங்களுக்கான கெப்பாசிட்டி, அவ்வளவுதான். மக்கள் கண்டுபிடிச்சு கண்டிப்பா தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு சாச்சனா சொல்றாங்க. இதை பார்க்கும் போது எனக்கு சிரிப்பா இருக்கு, இதை பார்க்கவும் எனக்கு சிரிப்பா இருக்கு. இந்த பொண்ணுக்கு ஓவர் கான்பிடன்ஸ் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியலையா. ஏமா நீ எப்பமா செருப்படி கொடுத்த? அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு எப்போ வந்துட்ட செருப்படி வாங்கினா, அதாவது ஆன் ஆஃப் கேம் ஆடுறாங்களா, Soundariya வந்து ஆன் ஆஃப் கேம் ஆடுறாங்களா, இஷ்டத்துக்கு ஆஃப் பண்ணிக்கிறாங்களா, இஷ்டத்துக்கு ஆன் பண்ணிக்கிறாங்களா, ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி கேம் ஆடிட்டு இருக்காங்க. மக்கள் பாத்துருவாங்க, மக்கள் பார்த்து மக்கள் கிட்ட மாட்டிப்பாங்க, அது ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இல்ல விஷால் ஒரு விஷயத்தை போட்டு உடைச்சிட்டான், இங்க பாருமா நம்ம இங்க தான் பேசிட்டு இருப்போம், நம்ம வித்தியாசமா இது தப்பா இது தப்புன்னு பேசிட்டு இருக்கோம், ஆனா மக்களுக்கு வெளியே எது பிடிக்கும் எது பிடிக்கும் நமக்கு தெரியாது. மக்கள் எப்படி வேணா சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. சம்டைம்ஸ் இப்ப சௌந்தர்யா கூட பயங்கரமான சப்போர்ட் இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரிய போறது இல்ல. அதனால அந்த டாபிக் பேசாத. வெளியே போனா இந்த கேமே வேற, எப்படி வெளியே போனா எல்லாமே வேற, யார் யாரை பார்த்துப்போம் யார் யார்கிட்ட போய் பேச நமக்கு தெரியாது. ஸோ அதை பத்தி பேசாத அப்படிங்கும்போது அந்த இடத்துல திருப்பி சாச்சனா ஒரு வன்மத்தை காட்டுறாங்க. ஏன்னா சாச்சனா வந்து அவங்க மைண்ட்ல ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்காங்க, அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு. எப்படி நண்பர்களே, அவங்க தான் டைட்டில் வின்னரா, அவங்களுக்கு எப்படி அவங்க அப்பா டைட்டில் கொடுத்துருவாருன்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருப்பாங்க போல. அப்ப அந்த இடத்துல சாச்சனா சொல்றேன்னா, நோ வெளியெல்லாம் போயிட்டா இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நான் கலாய்ச்சி விட்டு போயிடலாம், நான் வெளியெல்லாம் இதா வெளியே நம்ம கண்டுக்கே போறதில்ல, வெளியே போனவரை பாத்துக்கலாம் அப்படிங்கும்போது அங்கிருந்து விஷால் சொல்றான், அதாம்மா நானும் சொல்றேன், வெளியெல்லாம் போயிட்டோன்னு நினைச்சுக்கோங்க, சும்மா எப்போ எப்போ பார்ப்போம்னு நமக்கு தெரியாது, எப்போவாச்சும் நம்ம Soundariya பார்க்க போறோம், அப்படி பார்க்கும்போது லைட்டா என்ன மச்சான்னு சொல்லி கலாய்ச்சி விட்டு போக போறோம், அவ்வளவுதான் மச்சான்னு சொல்லும்போது சாச்சனா ஒண்ணு சொல்றேன் என்னன்னா, வெளியே போனா இதோட சூப்பரா கலாய்ச்சிடலாம், நல்லா கலாய்ச்சி விட்டுறேன்னு சொல்றாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு திரும்பியும் சிரிப்பு வருது. என்னன்னா, நீ வெளியே வந்தா மக்கள் உன்னை கலாய்ச்சிருக்கிறத வச்சு நீ எத்தனை நாள் கழிச்சு எந்திரிச்சு வெளியே வரேன்னு எங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு மக்கள் உனக்கு அவ்வளவு நெகட்டிவ் கொடுத்து வச்சிருக்காங்க. நீ அதுவே தெரியாம வெளியே வந்து திருப்பி அடுத்த ஆளா கலாய்க்க போறாங்களாம். வெளியே வந்து பாருமா, Soundariyaக்கு இருக்க சப்போர்ட்ல 10% சப்போர்ட் கூட உனக்கு இல்ல, 10 5% கூட இல்ல. ஸோ அந்த வகையில நீ வெளியே வந்து Soundariya கலாய்க்க போறேன்னு சொல்ற. இதுக்கு தான் நீ வீட்டுக்குள்ள செருப்படி, வெளியே மக்கள்கிட்ட செருப்படி வாங்கினே இருக்க. இன்னும் வீட்டுக்குள்ள நீ உருப்படியா வாங்கல. யாராவது ஒருத்தர் வெளியே இருந்து புதுசா வந்து செருப்படி கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. இந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணோட வாய் தான் எதிரி, அந்த பொண்ணோட வாய் தான் அந்த பொண்ணுக்கு எதிரி. இதுல எங்க அண்ணன் இன்னொரு விஷயங்களை சொல்றாங்க, உனக்கு பிறந்த நாள்ல அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்ல. இதுல எனக்கு என்னன்னா, நோ பிறந்த நாள்னு ஒரு வாரம் இருக்கு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னன்னா அட்வான்ஸா கிஃப்ட் கொடுக்க போற. இல்ல எனக்கு ஒன்றும் புரியலனே கேட்டேன், அதான் 2 மணிக்கு அப்புறம் கிஃப்ட் வேணும்னு கேட்குற, வீட்டுக்குள்ள ஏதாவது கிஃப்ட் ஷாப் இருக்கா என்ன? அப்படியே தான் ஷாப் இல்லையா? அப்படி ஷாப் இல்லை அப்படிங்கும்போது நீ என்னென்ன கிஃப்டா கொடுப்ப? இல்ல தெரிஞ்சுக்கலாம்டா, தெரிஞ்சுக்கலாம், நைட்டு 3 மணி வரைக்கும் முழிச்சிருக்கணுமா இல்ல முன்னாடியே தூங்கலாமான்னு தெரிஞ்சுக்கணும்ல, தான் கிஃப்ட் கேட்கறாப்புல. அங்கிருந்து தர்ஷிகா, ஏய் இல்ல இங்க எனக்கு கிஃப்ட் எதுவும் வேண்டாம், வெளியே போய் பார்த்துக்கலாம், இங்க எதுவும் கிஃப்ட் வேணாம்னு சொல்லி மழுப்புறாங்க. டக்குன்னு சாச்சனா சைட்ல இருந்து ஒரு கிரிஞ்சி கண்டென்ட் கொடுக்குது. என்னன்னா, ஐயோ உங்க பிறந்தநாள் ஒரு வாரம் கழிச்சா, ஐயோ நான் இந்த வாரம் நினைச்சு உங்களை நாமினேட் பண்ணிட்டாங்க, எனக்கு ரொம்ப கில்ட்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுது. இதுக்கு பேர் தான் எச்ச வேலைன்னு சொல்லுவாங்க. நேத்து வேணும்னு சொல்லி நாமினேட் பண்ணேன்னு காலங்காத்தால உட்காந்து மஞ்சரிட்டு பேசி முடிச்சுட்டு இப்போ உட்காந்து நான் தெரியாம நாமினேட் பண்ணிட்டேன், உங்க பிறந்தநாள் இந்த வாரம் நினைச்சேன், அடுத்த வாரம் நினைக்கல, இந்த வாரம் நினைக்கல, அந்த வாரம் நினைக்கலன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டி போட்டு இந்த சிம்பத்தி கிரியேட் பண்ணி உட்காந்து கில்ட் ஆகிற மாதிரி ஃபீல் காட்டிட்டு இருக்கு. ஏம்மாடி அம்மா என்ன நடிப்படா சாமி, இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்லி முட்டைன்னு எனக்கே தெரியல நண்பர்களே, அந்த அளவுக்கு போட்டு நடிப்பை காட்டிட்டு இருக்காங்க. இல்ல கடைசியில சாச்சனா புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி லவ்வர்ஸ்குள்ள ஏதாவது தனியா பேசிப்பாங்க, நம்ம இதுக்கு குறுக்க நந்தி மாதிரி சொல்லி போய் படுக்க போயிட்டாங்க. பட் படுக்க போனாலும் இந்த ரெண்டு படுத்த மாதிரி தெரியல, ஒரே பெட்ல உட்காந்து கதை பேசுறாங்க, இல்ல எனக்கு அளவே பேசிட்டு இருக்குது. மொத்தத்துல பிக் பாஸ் எதிர்பார்த்த மாதிரி நைட் ஆனா காதல் கண்டென்ட் வருது, கன்றாவி கண்டென்ட் வருது, கிரிஞ்சி கண்டென்ட் வருது, என்ன அளவு கண்டென்ட் இல்லாம வருது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இன்னைக்கு காலைல demons versus angel task start பண்ண போறாங்க. டீமன்ஸ் ஏஞ்சல் யார் யார் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் வந்திருக்குது, அதை பத்தி அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இருக்கு சம்பவம் இருக்கு.